கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 நாளாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சுமக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மேல் அக்கறை உள்ள தேவனாக இருக்கிறார். நம்மை பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு ஆலோசனை கர்த்தாவாக இருக்கிறார். நமக்கு எல்லாவற்றுக்குமே எல்லாமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் வாசித்த இந்த வசனம் தாவீது ராஜாவினிடத்தில் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து தேவனுடைய வார்த்தைகளை சொன்ன பொழுது அவருடைய குற்றத்தையும் அவருக்கும் அவருடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை பற்றியும் சொன்ன பொழுது அவர் தேவனுடைய ஆலயத்தில் பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்று சொன்னார். அதாவது தேவன் அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் செய்த நன்மைகளை நினைத்து அதற்கு நாங்கள் எவ்வளவும் தகுதி இல்லாதவர்கள் என்று தேவனுடைய சமூகத்தில் தன்னை தாழ்த்தினார். ஹல்லேலூயா. ஒரு பெரிய ராஜாவாக இருந்தும் தேவனுடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தினதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த வருடத்தின் கடந்த 11 மாதங்கள் வரைக்கும் இன்றைய வரைக்கும் தேவன் செய்த நன்மைகளை மாத்திரம் நாம் நினைத்தாலே அவைகள் எண்ண முடியாதவைகள். அவைகளுக்கு நாம் தகுதியும் கிடையாது. நம்முடைய குடும்பமும் அதற்கு தகுதி கிடையாது. ஆகவே நாம் தாவீதைப் போல தேவனுடைய சமூகத்திலே நாமும் சொல்ல வேண்டும், தேவரீர் என்னையும் என் குடும்பத்தையும் இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். ஹல்லேலூயா. அவ்வாறாக தேவனுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்த வேண்டும். தேவன் நமக்கு இந்த உலகத்தின் நன்மைகள் அநேக நன்மைகள் செய்தார் என்று கடந்த நாட்களில் பார்த்தோம். அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தியானித்தோம். இன்றைக்கு தேவன் நமக்கு ஆவிக்குரிய நன்மைகளை செய்திருக்கிறார். 16ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண விட்டீர். ஹல்லேலூயா.
இந்த உலகத்திலே தேவன் பெரிய பட்டம், பதவிகள், செல்வங்கள் எல்லாம் தந்தாலும் அதை விட பெரிய ஆசீர்வாதம் பரலோகத்திலே நம்மை தேவன் ஏற்றுக்கொள்ளுவது தான். நம்முடைய ஆத்துமாவை அவருடைய ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ளுவது தான் முக்கியமானது, பெரிதானது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவதற்காக அதை தான் இங்கே தாவீது ராஜா சொல்லுகிறார், என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். அப்படிப்பட்ட ஆசீர்வாத, பரலோக ஆசீர்வாதத்தை தருவதற்கு தான் தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்து, எவ்வளவு பெரிய நன்மை, எவ்வளவு பெரிய நன்கொடை. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவனை நமக்கு தந்து, அவருடைய இரத்தத்தை சிந்தவை, அவரை பாடுகளுக்கு உட்படுத்தி சிலுவையில் அறைய பண்ணி அவமானப்படுத்தி பரியாசம் பண்ண வைத்து மரிக்க வைத்து உயிர்த்தெழ வைத்து விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு தந்து ஞான ஸ்நானத்தை தந்து பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை தந்து அவருடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கு தகுதியாக்கி இருக்கிறார். எல்லாம் சாதாரணமானவைகள் அல்ல, உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்கு ஒப்பாகாது. இதை நாம் தியானிக்க வேண்டும். இதற்கு நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது இயேசு சொன்னார், பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறான். திரும்ப ஆயத்தம் பண்ணின பின்பு திரும்ப வந்து உங்களை அந்த ராஜ்யத்திலே என்னிடத்திலே சேர்த்துக் கொள்ளுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளை, இவ்வளவு அன்பானத்தை இந்த உலகத்துல வந்தது உலகத்தின் நன்மை முதல் ராஜ்யத்திலே சென்று சேரும் வரை தேவன் வாக்கு பண்ணீர். அநேக நன்மைகள் அனுபவித்துக் கொண்டிருக்காமல் நன்றி செலுத்துவோம். இந்த சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, தேவன் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிற இந்த உலக ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். நன்மைகளை செய்வதற்கு நாங்கள் எம்மாத்திரம். இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless.